Hi friends, என்னோடய வீடியோ முதல் முதலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் வரும். மாங்காய் ஆட்டிறைச்சிக்கு வந்திருக்கோம் ஃப்ரெஷ்ஷாக. பாருங்கள் எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி. கடாயில் ஒரு அடுப்பில் வச்சுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, ஏலக்காய், பட்டை எல்லாம் போடுங்க தாளிப்புக்கு. தாளிப்பு அப்புறம் அது வெந்ததுக்கு பிறகு வந்து இஞ்சி பூண்டு போடுங்க. போட்டு தேவையான மிளகாய்த்தூள், ம மட்டன் மசாலா தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கின பின் இறைச்சி போடுங்க. சரியா? அது அதுக்கு நல்லா வெந்ததுக்கு பிறகு மிளகு பொடி எல்லாம் நல்லா வெந்ததுக்கு பிறகு கொத்தமல்லியில் போட்டு இறக்குங்க. செம்மையாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் உருளைக்கிழங்கு போடுங்க, இல்லாட்டி வேண்டாம். சரியா? செம்மையாக இருக்கும் இந்த குழம்பு, செம்ம டேஸ்ட்டு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க, அவ்வளோ அருமையான அருமையான ஒரு குழம்பு. நான் வச்சது வந்து இன்றைக்கி மத்தியான சாப்பாடு வந்து மட்டன் குழம்பு, உருளைக்கிழங்கு போட்டு வெறும் சாதம். சரியா மக்களே? ஓகே, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் விடைபெறுகிறேன். டாட்டா, பாய்.